அட பெரியசாமி, உன்னை பொழுதே நல்லா விடியல, அதுக்குள்ளேயும் மாட்டை பிடிச்சிட்டு எங்கு கிளம்பிட்ட? ஐயா அதை ஏன் கேக்குறீங்க? இந்த மாடு என்னமோ ஊசி போட்டு இன்னும் செனையே நிக்க மாட்டேங்குதுங்க ஐயா. அதை காலைக்கு நாள் விட்டு பார்க்கலான்னு காலிப்புங்காட்டுக்கு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறனுங்க ஐயா. ஆடடே அப்படியா, சரி சரி. நானும் கூட மாட்டை பார்த்தா சென மாடாட்டக்குது, இந்நேரத்துக்கு சென மாட்டை பிடிச்சிட்டு எங்கேயோ போறையாக்குன்னு கேட்டேன் போ. நல்லா சொன்னீங்க ஐயா, இந்த மாட்டை பார்த்தா உங்களுக்கு சென மாடாட்டவா தெரியுதுங்கோ? அட ஆமாம் பெரியசாமி, தூரத்துலேருந்து பார்க்குற போது அப்படித்தான் தெரிஞ்சுது, பக்கத்தில் வந்து பார்த்தா அப்படித்தான் தெரியுதானா? ஆனா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா, செனையா இருந்தா நானே வெடியால புடிச்சிட்டு அலையிறேன். ஆமா நீங்க எங்கீங்க ஐயா இந்நேரத்துக்கு மம்முட்டிங்க ஐயமா கிளம்பிட்டீங்களாட்டக்குது? அதை ஏன் கேட்குற பெரியசாமி, நம்ம ஊர்ல என்ன விவசாயத்துக்கு வேலை செய்யறதுக்கு ஆளுகளா கிடைக்கிறாங்க? நல்லா சொன்னீங்க ஐயா. நானும் இந்த நாலு நாளா தட்டு வெட்டுறக்கு ஆளுகளை கூப்பிட்டு கூப்பிட்டு நானும் ஓஞ்சே போயிட்டேனுங்க. உனி மிஷின் விட்டு தான் வெட்டி எறியலான்ட்டு இருக்கிறேன். ஆமாம் பெரியசாமி, அதனாலதான் பக்கத்தூர்ல யாரோ டெம்பாவிலேயே பத்து பேர் வந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து போட்டு போறாங்களாமா. ஆட பரவாயில்லைங்களே, அப்படிங்களாங்க ஐயா. அப்படின்னா எனக்கும் தட்டு வெட்டுறக்கு வர சொல்லுங்க ஐயா. சரியா நான் வர சொல்றேனேடு, நானே தக்காளி நாத்து வச்சு விடலான்ட்டு ஒரு ஏக்கராவுக்கு அதை பாத்தி பிடிக்கிறதுக்கு வர சொல்லியிருக்கிறேன். அப்படியே அன்றதுன்னு தட்டு வெட்டுறக்கு இருக்குது, நான் என்றதை வெட்டிட்டு அப்புறம் உனக்கு தாட்டி விடுறேனேடு. சரிங்க ஐயா, நல்ல விஷயத்த சொன்னீங்க. நீங்க சொல்லாம இருந்திருந்தா நான் மிஷின் விட்டு எல்லாம் வெட்டி தள்ளி இருப்பேன். ஆட அவசரப்பட்டு மிஷின் கிஷின் விட்டு வெட்டி தள்ளிடாத, மாடு திங்க மாட்டேங்குது ஒன்றும் மாட்டேங்குது, தட்டெல்லாம் அப்படியே கழிச்சு கழிச்சு வைக்குதுகோ. ஆமாங்க ஐயா, என்னதே ஆளுக்கு வெட்டுற மாதிரி இருக்குங்களா, மிஷின் எல்லாம் சுருட்டி சுருட்டி எரிஞ்சு போட்டு போயிருது. அடை சுருட்டுறது மட்டுமா, கட்டையெல்லாம் அப்படியே நிற்கிது, எல்லாம் முழங்கால் பலத்துக்கு நிற்கிது போ. சரிங்க ஐயா, கண்டிப்பா நீங்களுக்கு வெட்டி போட்டு என்ற காட்டுக்கு வர சொல்லுங்க ஐயா. சரி பெரியசாமி, ஆனா கண்டிப்பா வர சொல்றேன், நீ போ. ஆனா மாட்டை பிடிச்சிட்டு இந்நேரத்துக்கு நடந்து போயிட்டு திருப்பி வரபோது நல்ல ஏறுகால் வெயில் ஆயிரு. ஆமாங்க ஐயா, நான் போயிட்டு வரணுங்க ஐயா. சரி சரி, ஆனா போ போ.
சோ அப்பா நல்லா வயிறு நம்ம தின்னு ஓட்டி இப்படி விட்டத்தை பார்த்து படிக்கிறதே தனி சுகந்தான்யா. ம் என்னதான் இருந்தாலும் என்ற அத்தையோட கைப்பக்குவமே பக்குவம் தான். ம் ஆ நாலு நாள் ஆனாலும் இந்த கோழி குழம்புமான என்ற கையிட்டு போகாது.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஆ இந்த கிழவிக்கு நான் ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தா பொறுக்காதே, உடனே சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்ற வேண்டியது. ஹெய்
அடியே சின்ன பொண்ணு, காது கேக்குதா இல்லையா கூப்பிடுறது? வாடி.
ஹ, இன்னைக்கு என்ன கூப்பிட்டாலும் சரி இங்கிருந்து நகரவே மாட்டேன் நான்.
அடியே சின்ன பொண்ணு, வெளியில போகணும் வாடி.
ஆ என்னது வெளியில போகணுமா? ஆ இதா வரங்கத்த.
அத்தை கூப்பிட்டீங்களா?
ஏ அட ஆமாம் சின்ன பொண்ணு.
என்னங்க அத்தை சொல்லுங்க.
பொங்கல் வருதல்ல, முறுக்கு சுடணுமல்ல, நினப்பு இருக்குதா உனக்கு?
ஆடே ஆமாமல்லோ, எனக்கு மறந்தே போச்சுங்க அத்தை.
உனக்கு எனத்துக்கடி நினப்பு இருக்குதே? நல்லா சுட்டு கொடுத்தா நல்லா நொப்பமா திங்கிறதுக்கு தெரியும் உனக்கு. நீ என்னைக்கு மாவு அரைச்சிட்டு வந்து முறுக்கு சுட்டுருக்குற?
அத்தை அதையெல்லாம் விடுங்க, இப்போ எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க?
அடியே முறுக்குக்கு மாவு அரைக்கணும்படி. நீ கொஞ்சம் போய் ரேஷன் கடையில் அரிசி வாங்கிட்டு வரையா. அந்த அரிசி கொஞ்சம் போட்டாத்தே முறுக்கு நல்லா வரும்.
இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா? என்னமோ வெளியில போகணும் வான்னு கூப்பிட்ட மாதிரி காது கேட்டுது.
அடி ஆமா, நான் முறுக்குக்கு தேவையான மற்ற சாமானமெல்லாம் போய் வாங்கிட்டு வரணும். முறுக்கு புடியும் கூட இல்லை, போய் நான் வாங்கிக்கிறேன். நீ ரேஷனில் போய் அரிசி மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வெய்யி.
அத்தை அதெல்லாம் முடியாது. நான் ரேஷன் கடையில் போய் இந்த மண்டை வெடிக்கிற வெயில்ல நான் லைனில் நிற்கோன்னு நீங்கள் அப்படியே ஜாலியாக ஏசி கடையில் போய் வாங்கிட்டு வருவீங்களோ?
ஏண்டி கிளவி, நான் ரேஷன் கடையில் போய் இந்த வெயிலில் நல்ல லைனில் நிற்க முடியுமா?
அத்தை கொமரி பிள்ளைனா மட்டும் வெயிலில் நிற்கணும்னு இருக்குதா என்ன?
உங்ககிட்ட வாங்கி கொடுத்து ஜெயிக்க முடியுமாடி?
அதே தெரியுது இல்லைங்க அத்தை, அப்புறம் எதுக்கு என்கிட்ட சொல்கிறீங்க?
இங்க பாரு, நீ போய் ரேஷன் கடையில் அரிசி வாங்கிட்டு வந்து வைக்கிற எவ்வளவுதான்.
அத்தை எனக்கு முறுக்கே வேண்டாம், முறுக்கு எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வரு.
வரும் வரும் உனக்கு. ஒழுக்கமா போய் ரேஷன் அரிசி வாங்கிட்டு வந்து வைக்கிற நீ. அம்மா வீட்ல இருந்து வருமாமா, அம்மா வீட்ல இருந்து.
ம் என்ன இந்த கிழவி என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு இப்படி கத்திட்டு போகுது? ம் ரேஷன் கடைக்கு தேனோ போய் வாங்கிட்டா போச்சு.
ஏய் ஹரிணி, ஒழுக்கமா சொல்லிருப்புல, உன்ற ஃப்ரெண்டு இந்த வழியாத்தானே வருவா.
ம் என்னென்ன ரொம்ப ஆர்வமா இருக்கிற எட்டக்குது.
இங்க பாரு ஹரிணி, அண்ணனை ஏமாத்தோன்னு நினைச்சேன், அப்புறம் நீ பண்ணிட்டு இருக்கிற எல்லா தில்லலங்கடித்தனத்தையும் வீட்டுல போட்டு கொடுத்துருவ.
ஆ டேய் அரவிந்த், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான்லாம் ஒன்றும் ஏமாத்தல. நந்தினி இந்த வழியாக தான் வருவா, நீ வேணா பாரு.
இங்க பாரு, இப்படி சொல்லி சொல்லியே என்னை மணிக்கணக்கா இங்க நிக்க வச்சுட்டு இருக்கிற. போறவை வரவைகள்லாம் பார்த்துட்டு போறாங்க, ஒரு மாதிரி இருக்குதுடி.
அண்ணே, love பண்ண மட்டும் பத்தாது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றதுக்கு தயாரா இருக்கோன்னு.
அடியே ஓங்கி ஒன்று விட்ட என்னை ஓவரா டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத. வருவாளா வரமாட்டாளா சொல்லுடி ஒழுக்குமா.
அண்ணே அண்ணே கோவிச்சுக்காத கோவிச்சுக்காத, வருவா வருவா.
ஏன் ஹரிணி, நந்தினி எப்பவாவது என்னை பத்தி ஏதாவது கேட்பாளா?
ம் இல்லைண்ணே, அப்படியெல்லாம் எதுவும் கேட்க மாட்டா.
நெசமாவா சொல்றேன்?
அண்ணே நான் எதுக்குன்னே போய் சொல்கிறேன், அவ அந்த மாதிரி எல்லாம் புள்ளையே கிடையாது.
ம் நான் மட்டும் என்ன அந்த மாதிரி பையனாக்கு?
அண்ணே அண்ணே ஏன் இப்படி கோவிச்சுக்கிற? நான் சும்மா சொன்னேன்னே. அண்ணே நந்தினி யாருக்கிட்டமே தலை நிமிர்ந்து பேச மாட்டானே.
அது எனக்கும் தெரியும் ஹரிணி, தெரிஞ்சதுனால தானே நான் love பண்றேன்.
அண்ணே சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நீ இன்னும் அவள் மூஞ்சியும் கூட நல்லாவே பார்த்ததில்ல, அப்புறம் ஏன்னு அவளையவே பிடிச்சி துரத்திட்டு இருக்கிற?
இங்க பாரு, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, நான் சொன்னதை மட்டும் செய்யி.
அண்ணே நான் சொல்கிறேன்னு நினைக்காத, இதெல்லாம் ஒத்து வர்ற மாதிரி எனக்கு தெரியல.
ஆ? ஏய், என்ன உள்ள சொல்ற?
அட ஆமாண்ணே, நானும் அவகிட்ட எத்தனையோ தடவை எங்கள் கிளாஸில் படிக்கிற பசங்கக்கிட்டவே பேச சொல்லி சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவ அசையவே மாட்டேங்கிறாண்ணே.
அதுக்கு வேண்டி கல்யாணம் பண்ணிக்காம இருந்துருவாளா என்ன?
அண்ணே எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஆனால் அவ உங்ககிட்ட பேசுவான்னு மட்டும் நீ நினைக்காதண்ணே.
அட லூசு, எங்கிட்ட பேச மாட்டான்னு நினைக்காதியா, அவ எங்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறா.
ஆ என்னன்னே சொல்கிற, நிஜமாவா? இதை என்னால் நம்ப முடியலையே. சான்ஸே கிடையாது.
அட லூசு மண்டு, நிஜமாத்தான் எங்கிட்ட பேசுவா, ஆனா முகத்தை நிமிந்து பார்க்க மாட்டா, அவ்வளோதான்.
ம் அதானே பார்த்தேன். அண்ணே நீ ஏதோ உல்டா பண்ணி சொல்கிற, நீ போய் அவகிட்ட பேசியிருப்ப, அவ பதில் சொல்லியிருப்பா, அவ்வளோதானே?
ஆமா, அதுவும் எங்கூட பேசுறதுன்னு தானே அர்த்தம். எங்கூட பேச பிடிக்கலன்னா நான் கேட்கறதுக்கு அவ எதுக்கு பதில் சொல்லணும்? அவ பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போயிருக்க வேண்டியது தானோ.
ம் என்னன்னே சொல்கிற, என்னையவே குழப்பிடுவியட்டக்குது நீ.
ஹரிணி, நான் நிஜமா தான் சொல்றேன், நீ வேணால் பாரு, நந்தினி என்கிட்ட பேசுவா.
அண்ணே நந்தினி ரொம்ப தங்கமான உள்ளைனே, நந்தினியே எனக்கு அண்ணியா வந்துட்டா எனக்கு சந்தோஷம் தானே, நான் பாட்டுக்கு ஜாலியாக இருந்துருவேன்.
ம், என்னடி சந்து கேப்ல சிந்து தேட்டர் பாத்தியா?
அண்ணே அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நீ நந்தினிகிட்ட பேசணும் அவ்வளோதானே. இப்போ நந்தினி வருவா பார்.
சரி சரி, நான் போய் அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறேன். நீ என்னை பத்தி ஏதாவது கேளு, அவ ஏதாவது சொல்றாளான்னு பார்க்கலாம்.
சரி சரிண்ணே, அவ வர நேரமாயிருச்சு, நீ போ. ஆ நந்தினி வந்துட்டா வந்துட்டா. ஏய் நந்தினி, நந்து நந்து இங்க பாருப்பா. ஆ ஹரிணி, நீ இங்க என்ன பண்ற? நந்து இங்க வாவேன். ம் என்ன ஹரிணி நீ இங்க என்ன பண்ற? நந்து நந்து நான் உனக்காக தான்ப்பா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ம் என்ன ஹரிணி சொல்ற, எனக்காகவா? நான் இங்க வருவேன் உனக்கு எப்படி தெரியும்? ம் அட லூசு, இது கூட தெரியாதா? நீ எப்பவும் இந்த வழியில தான் உங்க அப்சிக்கு சாப்பாடு எடுத்துட்டு போவ. ம் அட ஆமால்ல, அது உனக்கு தெரியும் தானே? ஆமா தெரியும். சரி அதெல்லாம் விடு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும் நந்தினி. ம் என்ன ஹரிணி அப்படி என்ன முக்கியமான விஷயம்? முக்கியமான விஷயம்னா நீ எங்க வீட்டுக்கே வந்திருக்கலாம்ல ஹரிணி.
ஏய் லூசு நந்து, அதெல்லாம் வீட்டில் வச்சு பேச முடியாது. அதனால தான் நான் உனக்காக இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ம் ஹரிணி, என்னால் ரொம்ப நேரம்லாம் இங்கே நிற்க முடியாது. எங்கள் அப்ச்சி பசியோடு இருப்பார். அதுவும் இல்லாமல் நான் லேட் ஆச்சு வர்றதுக்கு எங்கள் அம்ச்சி என்னமோ ஏதோன்னு நினச்சிக்குவாங்க. அதனால நான் கிளம்புறேன். ஏய் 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 ப்ளீஸ் நந்து ப்ளீஸ், எனக்காக நீ ஏதாவது சொல்லி வீட்டில் சமாளிச்சுக்கோ. எனக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயேன். ம் நீ இவ்வளோ தூரம் சொல்கிறனால நான் கேட்குறேன், சீக்கிரமாக சொல்லு. ஏய் நந்து, இங்கே பாரு, நான் கேட்டேன்னா நீ கரெக்டாக உண்மையாக சொல்லணும். நீ பாட்டுக்கு ஓடிடக்கூடாது, சரியா? ம் இங்கே பாரு ஹரிணி, நீ இப்படியெல்லாம் ட்விஸ்ட் வச்ச அப்புறம் நான் இப்போவே ஓடிடுவேன் பார்த்துக்கோ. ஏய் சரி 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 ஓகே, நான் இப்போவே டைரெக்டாக கேட்டுறேன், சீக்கிரம் சொல்லு. நந்துமா, நீ எங்கள் அண்ணனை பற்றி என்ன நினைக்கிற? ஆ, உங்க அண்ணனை பற்றி என்கிட்ட எதுக்கு கேட்குற? இல்லை, சும்மா ஒரு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லணும், அதனால தான். ஆமா, உங்க அண்ணனை பத்தி உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா? என்கிட்ட எதுக்கு கேக்குற? ஏ லூசு, எனக்கு தெரியறது வேற விஷயம். நீ எங்க அண்ணனை பத்தி என்ன நினைக்கிற? ம் நீ முதல்ல கையெடு. ஆ நந்து, ஏன் இவ்வளோ கோபப்படுற? கோபப்படாத ப்ளீஸ். இங்க பாரு ஹரிணி, என்னை பத்தி உனக்கு தான் நல்லா தெரியும். ஆனா எல்லா விஷயம் தெரிஞ்சிருந்தும் இப்படி கேக்குற, எனக்கு என்னவோ தப்பா படுது. ஏய் நந்து நந்து, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. உனக்கு எங்கள் ஃபேமிலி பற்றி தெரியும் தானே? நான் சொல்கிற ஒரு விஷயத்தை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாரு. ம் என்ன ஹரிணி பொடி வச்சு பேசுகிற மாதிரி தெரியுது?
ஏய் லூசு ஹரிணி, போதுண்டி, பேசாம இரு.
ம் அண்ணே, நீ எதுக்கு இங்கே வந்த? நீ போ, நான் பேசிக்கிறேன்.
ஏய் எருமை, என்னை பத்தி ஓப்பனா பேசாதடி.
அண்ணே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அவ பார்க்கறதுக்கு முன்னாடி நீ போ.
போடி லூசு, என் காதலுக்கே வில்லிய வந்துருவாளட்டுக்குது.
ஏய் ஹரிணி, அங்க என்ன பார்த்துட்டு இருக்கிற? ம் நந்துமா, ஒன்றும் இல்லை. ம் அப்புறம் என்ன, நான் போறேன். ஏய் இரு இரு இரு, அவசரப்படாத. இங்க பாரு ஹரிணி, நீ பேசுறதே சரியில்லை. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. நான் போறேன், எங்க அம்ச்சி என்னை தேடுவாங்க. சரி சரி இரு, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி நான் ஓப்பனா சொல்லிடுறேன். நந்துமா, எங்க அண்ணன் உன்னை love பண்றான்டி. இந்த விஷயம் மட்டும் எங்க அம்மாச்சிக்கு தெரிஞ்சது அப்புறம் அவ்வளோதான், நான் போறேன். ஏய் ஏய் நந்து, ஏன் இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி அழுகுற? ஏன் அழுகாதப்பா. நான் போறேன். ஏய் நந்து, சொன்ன கேளு.